Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் முருகப்பெருமானுடைய தகவல்களாக நம்ம ரெண்டு டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடிய அந்த விரதத்தோட வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். First topic. Second topic வந்து முருகப்பெருமானை பற்றி யாரும் அறியாத சில சுவாரஸ்யமான அடிப்படை தகவல்கள். இந்த ரெண்டு டாபிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, லேட் பண்ண வேண்டாம், நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டாபிக் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கக்கூடிய அந்த விரதத்தின் வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் விரதத்தின் வகைகள் மொத்தம் மூன்று வகைகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து வார விரதம், ரெண்டாவதாக இருக்கிறது நட்சத்திர விரதம், மூன்றாவதாக இருக்கிறது திதி விரதம். ஸோ இந்த விரதத்தை வந்து மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ நான் ஒவ்வொரு விரதத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வந்து இருக்கக்கூடிய விரதம் வந்து என்ன விரதத்தில் வருது அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வார விரதம். வார விரதம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை நாளில் இருக்கக்கூடிய விரதத்தை வார விரதம் என்று கருதலாம். இரண்டாவதாக விசாகம் மற்றும் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய விரதத்தை நட்சத்திர விரதம் என்று கூறுகிறோம். ஏன்னா விசாகம் உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரம் வரனால அது நட்சத்திர விரதம். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இருக்கிறனால அது வார விரதம். மூன்றாவது இருக்கிறது திதி விரதம். திதி விரதம் அப்படின்னா சஷ்டி திதி, அதாவது சஷ்டி திதி அதிலே மீனிங் இருக்குது திதி. ஸோ அந்த சஷ்டி திதி இருக்கிறதுனால அதுக்கு பேர் திதி விரதம். ஸோ மறக்காமல் இந்த மூணில் நீங்கள் எந்த விரதத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். செகண்டாக இருக்க போகிற டாபிக் வந்து முருகப்பெருமானை பற்றி யாரும் அறியாத சில அடிப்படை தகவல்கள். ஃபஸ்ட்டு முருகப்பெருமான் அப்படின்னாலே அவர்கிட்ட வேலு, மயில், சேவற்கொடி அது இருக்கும். சேவற்கொடி இல்லைன்னா கூட வேலும் மயிலும் இருக்கும். அட்லீஸ்ட் மயில் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் வேலாவது அவர்கிட்ட இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட வேல் இருக்கும். ஆனால் வேலு, மயில் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு கோலத்தில் முருகப்பெருமானை நமக்கு காட்சி கொடுக்குறாரு ஒரு ஆலயத்தில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டார் குப்பம். அந்த ஆண்டார் குப்பத்தில் முருகப்பெருமானை வந்து நீங்கள் வேலும் மயிலும் இல்லாத காட்சியில் வந்து தரிசிக்கலாம். ஸோ யாராவது ஆண்டார் குப்பம் போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேடுபரி அப்படிங்கிற ஒரு விழா வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ இது யாருக்கா தெரியுமா தெரியல எனக்கு தெரியலை, இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அதை சொல்கிறேன். வேடுபரி அப்படின்னா முருகப்பெருமான் வந்து வள்ளியை வந்து சிறை எடுத்தார். அதை வந்து கொண்டாடக்கூடிய விழா தான் வேடுபரி விழா.
ஸோ வள்ளியை வந்து முருகப்பெருமான் சிறை எடுத்ததை ஒரு விழாவாகவே கொண்டாடுறாங்க. அதை வந்து ஷார்ட்டாக சொல்கிறதா வேடுபரி. நான் அடுத்து வர வர நெக்ஸ்ட் வீடியோவில் வேடுபரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் இப்போ வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். வள்ளியை வந்து முருகப்பெருமான் சிறை எடுத்ததை கொண்டாடப்படும் விழா தான் வேடுபரி. அடுத்தது முருகப்பெருமானுடைய திருவடிப்பட்ட இடத்தை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஞானமலை. ஸோ ஞானமலை அப்படின்னா முருகப்பெருமானோட திருவடி வந்து பட்ட இடம். ஸோ ஞானமலைன்னா யாராவது ஞானமலை போயிருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட வந்து பாதத்தடம் வந்து இங்கே பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்டுக்கு வரும். ஸோ ஞானமலை என்பது முருகரின் திருவடிப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அதாவது திருவண்ணாமலையில் வந்து முருகப்பெருமானுடைய தந்தையாரான சிவபெருமான் வந்து இருப்பார். ஆனால் அந்த திருவண்ணாமலையில் முருகர் வந்து காட்சி கொடுக்கக்கூடியதற்கு ஒரு பெயர் இருக்குது. அதன் பெயர் என்ன அப்படின்னா கோபுரத்து இளையனார். ஸோ இதுவும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது திருவண்ணாமலை போய் அங்கே இருக்க முருகப்பெருமானை வந்து தரிசிச்சிருக்கீங்களா? அப்படி தரிசிச்சவங்களுக்கு அங்கே இருக்க முருகப்பெருமானோட பெயர் வந்து கோபுரத்து இளையனார் அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா முருகப்பெருமான் வந்து 6 அடி உயரத்தில் வந்து காட்சி தரக்கூடிய ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊரோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணேரி. பெண்ணேரி அப்படிங்கிற ஊரில் பெரும்பேடு அப்படிங்கிற தளத்துல தான் முருகப்பெருமான் வந்து 6 அடி உயரத்தில் வந்து காட்சி தருகிறார். இதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கோயிலில் முருகப்பெருமானோட இரு மனைவிகளை வந்து எங்குமே நீங்கள் காண முடியாத ஒரு கோலத்தில் வந்து அவங்க 2 பேரும் காட்சி கொடுப்பாங்க. கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்சி கொடுக்கக்கூடிய இந்த 2 மனைவிகள் காட்சி கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி கோலத்தை வந்து நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் யாராவது பெண்ணேரியில் பெரும்பேடு அப்படிங்கிற தளத்தில் 6 அடி உயரத்தில் இருக்க சிவபெருமான காட்சி கொடுக்கறத நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த கோலத்தில் அவங்க 2 மனைவிகள் இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தெய்வானை அவங்க வந்து கிரீடத்துடனும், இரண்டாவது வள்ளி அப்படிங்கிறவங்க வந்து குரத்தி கொடையுடனும் காட்சி அளிப்பாங்க. இந்த காட்சி வந்து கண்டிப்பாக இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காட்சி வந்து அவங்க மனைவிகள் வந்து கொடுத்ததை யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து பாயிண்ட், நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். முருகனை வந்து வணங்க உகந்த நாட்கள் அப்படிங்கிறது நம்ம நல்லாவே ஞாபகம் வச்சுக்கலாம். வாரத்தில் வரப்போகிற செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். திங்கட்கிழமை கூட நீங்கள் தாராளமாக வழிபடலாம். ஆனால் மிகவும் உகந்த நாட்கள்னால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை. அந்த நாட்களில் ஒரு வேளை இருக்க முடியாதவங்க திங்கட்கிழமை கூட அதுக்கு உகந்த நாட்கள் தான். அடுத்து போக சஷ்டி, விசாகம், கார்த்திகை இந்த மாதிரி நாட்களுமே வந்து, அதாவது விசாகம் கார்த்திகை அப்படிங்கிறதெல்லாம் நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களும் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய உகந்த நாட்கள். அதுக்கப்புறம் மெயினாக நமக்கு முருகர்னால தெரிஞ்சது தான் சஷ்டி விரதம். ஸோ அந்த சஷ்டி வர நாட்களும் உகந்த நாட்கள் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண இந்த ரெண்டு டாப்பிக்கில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான முருகப்பெருமானுடைய தகவலோட வீடியோவோடு உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Okay friends, bye bye, thank you.